Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, எயித்து இயல் இருக்கு இல்லையா, எட்டாவது தமிழ் புத்தகத்தில் இருக்கிற எட்டாவது இயலில் இருக்கிற யாப்பிலக்கணம். சரிங்களா? யாப்பிலக்கணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கான்செப்ட். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஆனால் இந்த எயித்து இலக்கணத்தில் ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நம்ம இந்த புத்தகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாப்பிலக்கணத்திலே இன்னும் எக்ஸ்ட்ரா வருங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி இலக்கணம்லாம் வந்து புட்டுகதராக ஒன்று பார்ப்போம் இல்லையா, அதில் வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு கவிஞர் ஒரு கவிதை எழுதுறாரு. அந்த காலத்தில் சங்க காலங்களில் எழுதுனாங்க இல்லையா, செய்யுளாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், ஒரு கவிதையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது. அந்த இலக்கத்தின் பிர அந்த இலக்கத்து பிரகாரம் தான் எல்லாமே எழுத முடியுமா. அந்த இலக்கணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாப்பு. யாப்புக்கு உட்பட்டு தான் எல்லா கவிதைகளுமே அடங்கும். அந்த யாப்பு இலக்கணத்துக்கு உட்பட்டு எழுதுகிற கவிதைகளை என்னன்னு சொல்லுவாங்க, மரபு கவிதைகள்னு சொல்லுவாங்க. யாப்பு இலக்கணத்துக்கு அப்பாற்பட்டு இப்போ எழுதப்படக்கூடிய பாடல்கள், புது கவிதைகள், ஹைக்கூ, லீமரைக்கூ, சென்றியூ அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாப்பு இலக்கணத்தை உடைச்சி எழுதுறது. இதை யார் உடைச்சிருப்பாங்கன்னா பாரதியார் தான் உடைச்சிருப்பார். புது கவிதையை உள்ளே கொண்டு வந்திருப்பார். யாப்பு இலக்கணத்திற்கு அப்பாற்பட்டு எழுதப்படுறதா வந்து பார்த்தீங்கன்னா புது கவிதைகள். அந்த மரபு கவிதைகள் எழுதுறதுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த இலக்கணம் பேர் யாப்பு இலக்கணம். அந்த யாப்பு இலக்கணத்தை ஒரு செயல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்தந்த உறுப்புகள்லாம் இருந்தால் தான் அது யாப்பு இலக்கணத்துக்கு உட்பட்ட ஒரு செயல்னு ஒத்துக்குவாங்க அந்த காலத்தில், சங்க காலங்களில். இப்போ ஒரு திருக்குறளாக இருக்கட்டும், புறநானூறு இருக்கட்டும், அகநானூறு இருக்கட்டும், எட்டு தொகை பத்து பாட்டில் இருக்கிற எல்லா செயல்களும் யாப்பு இலக்கணத்துக்கு உட்பட்டு எழுதப்பட்டது. சரிங்களா? ஏனா தானன்ல எழுத முடியாது. ஸோ அந்த யாப்பு இலக்கணம்னா என்ன அப்படின்னா ஒரு செயல் எழுதுறதுக்கான இலக்கண முறை. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஸ்கூலில் போய் ஒரு ஒரு இடத்துல போய் ஒரு லாங்குவேஜை கற்றுக்கணுன்னா முதல்ல உயிர் மெய்னா என்ன, உயிர்னா என்ன, மெய் மெய் மெய்னா என்ன, நெடில்னா என்ன, குறில்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கற்று, இப்போ கார் ஓட்ட நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு செயலை எழுதுறதுக்கான ஒரு ப்ரொசீஜர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாப்பிலக்கணம். அந்த யாப்பிலக்கணத்துக்குரிய எழுத்துக்கள் என்ன, உரு உறுப்புகள் எத்தனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு. இதுவே டிஎன்பிஎஸ்சியில் இதையே தனியாக கேட்பாங்க, யாப்பு இலக்கண செயலுக்கு உட்பட்ட உரிய உறுப்புகள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. சரிங்களா? ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப பெரிய டாபிக்ங்க. எயித்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதுலேருந்து இன்னும் அப்பாற்பட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்குது. சரிங்களா? இப்போ முதல்ல நாம் இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். எழுத்து ஃபர்ஸ்ட் இருக்கிற உறுப்பு என்ன, எழுத்து. எழுத்துனா என்ன, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எழுத்து தான். ஆ, இ, கா, கி, இக்கு, கு அப்படிங்கிறது எல்லாமே எழுத்து. அந்த எழுத்துக்களையே யாப்பிலக்கணத்தில் எப்படி பிரிப்பாங்கன்னா மூன்றாக பிரிப்பர். எழுத்து எத்தனா பிரிப்பாங்க, மூன்றா பிரிப்பாங்க. என்ன? குறிலு, நெடிலு, ஒற்று.
குறில்னா உங்களுக்கு உயிர்க்குறிலும் வரும், உயிர்மை குறிலும் வரும். இப்போ ஆங்கிறது என்னது? உயிர்க்குறில். இதுவே கா அப்படிங்கிறது உயிர்மை குரல். இக்கும் ஆவும் சேர்ந்ததான் வந்து பார்த்தீங்கன்னா கா. சரிங்களா? இது உயிர்க்குறில், இது வந்து பார்த்தீங்கன்னா உயிர்மை குறில். அடுத்து உயிர் நெடில் அப்படின்னா இப்போ ஆணு வருது இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் நெடில். உயிர்மை நெடில்னா ஆவும் இக்கும் சேர்ந்துச்சுன்னா என்ன வரும்? கான்னு வரும், கா. இது எத்தனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் மெய் நெடில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து எத்தனை இருக்கும்? பதினெட்டு இருக்கும். சரிங்களா? உயிர் எழுத்துக்கள் வந்து எத்தனை இருக்கும்? உயிர்க்குறில் எத்தனை இருக்கும்? அஞ்சு இருக்கும். அஞ்சும் பதினெட்டும் பெருக்குன்னா தொண்ணூறு எழுத்து வரும். உயிர்மெய் குறில் உங்களுக்கு எத்தனை வரும்? தொண்ணூறு எழுத்து. இதுவே உயிர்மெய் நெடில் எத்தனை வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு, சரி நூற்றி இருபத்தி ஆறு வரும். பதினெட்டு ஒற்றெழுத்தும் ஏழு மெய்யெழுத்தும் சேர்ந்து பெருக்குனீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு வரும். மெய்யெழுத்து எத்தனை வரும்? பதினெட்டு வரும். ஆயுத எழுத்து ஒன்று. சரிங்களா? தனித்தனியாக எழுதி வச்சுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கா ஒரு ஒரு தமிழோட வாய்ப்பாடு எடுத்து வச்சிங்க. காக்கா கீ கூ இருக்கு இல்லையா, அதை எடுத்து எழுதி அதை எடுத்து தனித்தனியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தகவல்கள். உயிர்க்குறியில் எத்தனை? ஆ இல்லை எத்தனை இருக்கும்? நல்லா பாருங்க, அஞ்சு இருக்கும். ஆ, இ, உ, ஏ, ஓ அப்படி இருக்கும். அதில் நெடில் எத்தனை இருக்கும்? ஏழு இருக்கும். ஆ, இ, உ, ஓ, ஔ அப்படின்னு வரும். சரிங்களா? அந்த மாதிரி ஏழு இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்ததா வந்து பார்த்தீங்கன்னா உயிர்க்குறில், உயிர்மெய் நெடில். மெய்யெழுத்துனா உங்களுக்கு புள்ளி வச்சது எல்லாமே மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து ஒன்றே ஒன்று. இந்த மாதிரி மூணா பிரிப்பாங்க. யாப்பிலக்கணத்தில் எழுத்தையே வந்து பார்த்தீங்கன்னா மூணா பிரிப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசை. அசை எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை. அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிப்பாங்க, நேரசை, நிறையசை. இதுக்கு ஒரு நேரசைனா என்ன, நிறையசைனா என்னன்னா குறில் நெடில் தனித்து அல்லது குறில் ஒற்று நெடில் ஒற்று. இங்க கொடுத்துருக்காங்க. இது என்னது? நாங்கிறது குறில், உயிர்மை குறில், இது தனித்து, நெடில் தனித்து, இல்லைன்னா குறிலும் ஒற்றெழுத்து. ஒற்றெழுத்துனா என்ன? மேல புள்ளி வர்றது. நெடிலும் ஒற்றெழுத்து. இது என்னது? நேரசை. இதுவே நிறையசைனா என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இருகுறில் தனித்து, இருகுறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று.
புரியுதா உங்களுக்கு? இந்த எடுத்துக்காட்டை பார்த்தாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சு போயிடும். மறுபடியும் உங்களுக்கோசரம் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிங்க. குறில் தனித்து, நெடில் தனித்து, குறிலும் இது குறிலு, இது ஒற்றெழுத்து ரெண்டு, நெடிலும் ஒற்றெழுத்தும் சேர்ந்துச்சு இந்த மாதிரி வந்துச்சுனாவே அது என்னது? நேரசை. இருகுறில் தனித்து, இருகுறில் ஒற்று, சரிங்களா? குறிலும் நெடிலும் அல்லது குறில் நெடில் ஒற்று இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது என்னது? அது வந்து பார்த்தீங்கன்னா நிறையசை. சரிங்களா? இது எல்லா எழுத்தையுமே நம்ம பிரிக்க முடியும். சரிங்களா? இப்ப கா, கல், கால், கா இது எல்லாமே நேரசை. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கலாம்? இப்ப பலன் பிரிக்கலாம். பல, இது என்னது? இருகுறில் தனித்து. பலர் இருகுறில் ஒற்று. பலா, இதை அழிச்சிருங்க, பலா குறிலு நெடிலு. சரிங்களா? பலா பழம் அப்படின்னு வருது. இப்போ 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 வருதுன்னு வச்சுங்க, பலாப் அப்படின்னு வந்துச்சுன்னா, இல்லைன்னா படாம் அப்படின்னு வந்துச்சுன்னா என்னது? நிறையசை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான இலக்கணம். சரிங்களா? அசை இதையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க, இதையே ஒரு கொஸ்டினாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எழுத்து பார்த்துருக்கோம், அசை பார்த்துருக்கோம். நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா சீர் பார்க்க போறோம். இப்போ சீர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப சிம்பிளாக கொடுத்துட்டாங்க, ஒரு ரெண்டே லைனில் கொடுத்துட்டாங்க. சீருங்கிறது ஒரு பெரிய கான்செப்ட். சரிங்களா? ஒரு அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது சீர். அசைனா இங்கே நம்ம பார்த்துட்டோம். இந்த மாதிரி ஒன்றோ இல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட அமைதோ வந்து பார்த்தீங்கன்னா சீர். இதுல நாலு வகைப்படும்: ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். சரிங்களா? ஓரசை சீர் அப்படின்னா ஒரு வெண்பா இருக்கு இல்லையா, குறள் வெண்பான்னு வச்சுங்களேன். அக அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு வருது இல்ல, அந்த உலகு கடைசியா வருது பாத்தீங்களா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஓரசை சீர் கடைசியா வரும். அதை நாம நாலா பிரிப்போம். நேர் நேர் நிறை நேர்பு நிறைவு. சரிங்களா? நாள் மலர் காசு பிறப்புன்னு வரும். இங்க இதுல இருக்கிறத மட்டும் நீங்க படிச்சீங்க, அதை குழப்ப வேணாம், அது நாங்க பின்னாடி சொல்லித்தரோம் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து ஈரசை சீர் அப்படின்னா இந்த நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம்னு வருது பாத்தீங்களா? சரிங்களா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஈரசை சீர். ஈரசை சீர்னா இரண்டு அரசைகள் சேர்ந்து ஒரே சீரா அமையும். இது வந்து பாத்தீங்கன்னா இயற்சீர் அல்லது ஆசிரியர் சீர்னு சொல்லுவாங்க.
மாச்சீர் விளச்சீர்னு சொல்லுவாங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாச்சீர். கருவிளம் கூவிளம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விளச்சீர். அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது சீர்னா நாலு வகைப்படும். மூவசை சீர்னா இந்த தேமாங்காய், புளிமாங்காய், கருவிளங்காய், பூவிளங்காய் அப்படின்னு வருது இல்லையா? அப்புறம் தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்காய், கருவிலங் கருவிலங்கனி, கூவிலங்கனின்னு வரும் பார்த்தீங்களா? அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூவசை சீர். நாலசை சீர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நான்கு அசைகள் சேர்ந்து வரவதான் வந்து பார்த்தீங்கன்னா நாலசை சீர். சரிங்களா? அது பொதுச்சீர்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் அதை வந்து நம்ம பிரிக்க தேவையில்லை, நாலு வந்துடும். மூணு மூணு மூணோட நம்ம முடிச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீருக்கு தனியாகவே நம்ம பார்க்கலாம். இலக்கணம் தனியாக நம்ம பார்க்கும்போது அதை நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் ஒரு அசையோ, அசைனா என்னன்னு சொல்லிவிட்டேன், இதுதான் அசை. இந்த அசை ஒன்னோ இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்டு சேர்ந்து வர்றது என்னன்னு சொல்லுவாங்க, சீர்னு சொல்லுவாங்க. சீர் என்ன சொல்லுவாங்க? ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ நே இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ நேர்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. நேரசை நிறையசைன்னு தெரியும். ஒரு குறில் தனித்து குறிலொற்று, நெடில் தனித்து நெடிலொற்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரசை. நிறையசைனா என்னன்னு தெரியும். அந்த மாதிரி அந்த அசைகள் சேர்ந்து வருது இல்லையா, அதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு சேர்ந்து வந்துச்சுன்னா ஈரசை, மூணு சேர்ந்து வந்துச்சுன்னா மூவசை, பொதுவாக நாலு வந்துருச்சுனாவே அது நாலசை சீர். சரிங்களா? இது சிம்பிளா கொடுத்துட்டாங்க. நம்ம இலக்கணம் பார்க்கும்போது அது நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தலை. சீர்கள் ஒன்றோடு பொருந்துவதை தலை அப்படின்பாங்க. முதல் சீரின் இறுதியும் வரும் சீரின் முதலிலும் அசைகள் எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் ஏ தலைகள் ஏழு வகைப்படும். சரிங்களா? அதாவது இப்போ வந்து தங்கம் விற்றார் அப்படின்னு வருதுன்னு வச்சுங்களேன், அதை நம்ம பிரிக்கலாம். அந்த மாதிரி தலை வந்து பிரிப்பாங்க. நின்ற சீரின் அசையும் வரும் சீரின் முதல் அசையும் ஒன்றியும் ஒன்றாமலும் வருவது. இப்ப நீங்க எதை வேணாலும் அப்படி நீங்க பிரிக்கலாம். அந்த மாதிரி பிரிக்கிறது எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். இந்த ஏழு வகையை கூட இவங்க முழுசா கொடுக்கல, பழைய புக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நேரென்றிய ஆசிரியத்தலை, நிறை ஒன்றிய ஆசிரியத்தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை அப்படின்னு ஏழு வகைப்படும். ஏழுக்குமே ஒரு விதி இருக்கும், ஒவ்வொரு பா இருக்கும். இப்ப நாலு பா இருக்கு இல்லையா? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, நாலு பா இருக்கு இல்லையா? அந்த பா வகைகள்லையும் வந்து பாத்தீங்கன்னா தலை நான்கு வகைப்படும். வெண்பா அப்படின்னா வெண்சீர் வெண்டலை, இயற்சீர் வெண்டலை. ஆசிரியப்பானா நேரொற்றிய ஆசிரியத்தலை, நிறையொற்றிய ஆசிரியத்தலை. கலிப்பானா கலித்தலை, வஞ்சிப்பானா ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. இந்த மாதிரி ஏழு வகைப்படும்.
சரிங்களா? அதெல்லாம் இவங்க கொடுக்கல. இப்போ நீங்கள் எட்டாவது தான் பேசிக் தான் படிக்கிறீங்கிறனால அது என்னது, அது எத்தனை வகைப்படுன்னு பார்த்துங்க. சீர்கள் ஒன்றோடொன்று பொருந்துவதை தலைம்பாங்க. இது சீர்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? சீர்னா என்ன? ரெண்டு அசை சேர்றதா சீர். அந்த மாதிரி ரெண்டு சீர் ஒன்றோட ஒன்று சேர்றதா வந்து பார்த்தீங்கன்னா தலைன்னு சொல்லுவாங்க. தலை ஏழு வகைப்படும். சரிங்களா? அடுத்து அடி. அடிகள்னா என்ன? இரண்டுக்கும் மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது. ஒரு எழுத்து ரெண்டு எழுத்து சேர்றது வந்து பார்த்தீங்கன்னா அசை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அசை சேர்றது வந்து பார்த்தீங்கன்னா சீர். சரிங்களா? அந்த சீர் ரெண்டு சீர் ஒன்னா சேர்றது வந்து தலை. இப்படி சேர்ந்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி, ஒரு ஒரு சீர். அதை வச்சு ஒரு லைனா அமையறதா வந்து பார்த்தீங்கன்னா அடி. இந்த அடி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து அடி ஐந்து வகைப்படும். சரிங்களா? குரலடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களிநெடிலடி. ரெண்டு சீர் மட்டும் வந்துச்சுன்னா குரலடி. இப்ப குரலடின்னு வந்துருந்தா இப்ப குரல் வெண்பா இருக்குல்ல, திருக்குறள் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா குரலடி. அது என்ன இருக்கும்? ரெண்டு ரெண்டு சீர் இருக்கும். மேல ஒரு லைன் இருக்கும், கீழே ஒரு லைன் இருக்கும். சரிங்களா? அடிதோறும் மூன்று லைன் வருது அப்படின்னா அது சிந்தடி. அடிதோறும் நான்கு சீர்கள் வருதுன்னா அது நேரடி. சாரி, நேரடின்னு சொல்லுவாங்க, அளவடின்னு சொல்லுவாங்க. அஞ்சு சீர் வந்துச்சுன்னா நெடிலடி. ஆறு சீர், ஆறு ஆறுக்கு மேற்பட்ட சீர்கள் வந்துச்சுன்னா களி நெடிலடி. சரிங்களா? இப்ப நீங்க இரண்டு சீர்கள், இரண்டு லைன் வருது இல்லையா, அதுதான் அடி. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொடை. தொடைனா தொகுத்தல் அல்லது தொடர்தல். செய்யுள்ல ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலேயோ அடியிலேயோ அமைய ஒற்றுமையே தொடைன்னு சொல்லுவாங்க. எதுகை மோனை. முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது இப்ப ஒருத்தார் பொறுத்தார் அப்படின்னு இரவு பகல் மேலே இங்கேயும் வருது இல்லையா, அந்த மாதிரி வரதா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா சீருக்கு முதல்லையோ இடையிலையோ இல்லை அடியிலையோ எங்கேயாவது ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையா வர மாதிரி சொல்றதா வந்து பாத்தீங்கன்னா அந்த தொடைன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மோனை தொடை, எதுகை தொடை, சரிங்களா, இயபு தொடை, அந்தாதி தொடை. அந்தாதினா ஆதியும் அந்தமும், முதல முதலும் கடைசியும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா இருக்கும். சரிங்களா? இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. மோனையிலேயே மோனை தொடையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அடிமோனை சீர்மோனைன்னு இருக்கு. அதுல ஏழு வகை இருக்கு. அதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேணாம். முதல் எழுத்து முதல் மூ அப்படின்னா மோனை தொடை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை தொடை. சரிங்களா? இறுதி எழுத்து ஒன்றித்து வருவது வந்து பாத்தீங்கன்னா எய்பு. அதாவது இந்த துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி அப்படின்னு வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா தூ தூ சேரு வரும். அதுல முதல் எழுத்து மோனையும் வரும், இரண்டாவது எழுத்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா எதுகையும் வரும். சரிங்களா? இயைபு அப்படின்னா கடைசி ஒரு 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 லைனோட கடைசி லைன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். வாழ்க வாழ்க வாழ்கன்னு முடியுது இல்லையா? இந்த கம்பராமாயணத்துல ஒரு பாட்டு பாட்டு பார்த்திருப்போம், கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி முடியும். அந்த மாதிரி இறுதி எழுத்தும் இஸ் இறுதி எழுத்து எல்லா இதுலயும் இறுதி எழுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஓசையோட வரதா வந்து பாத்தீங்கன்னா எய்பு.
சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்தாதி தொடை. அந்தாதி தொடைனா என்னது? அந்தாதி ஆதி அந்தமும் நாம பார்த்துருப்போம் டென்த்து புக்கில் வச்சு, சாரி தமிழில் வந்து வரும். அதாவது ஒரு பகுதியோட இறுதி சீரும் அந்த பாடலோட முதல் சீரும் ஒரே மாதிரி ஸ்டார்ட் ஆகும். இதுல வந்து உலகுன்னு முடிஞ்சிச்சுன்னா அடுத்து ஸ்டார்ட் ஆகுது உலகுன்னு வரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்தாதி தொடை. இதுல பே ரொம்ப பேசிக் தான் கொடுத்துருக்காங்க, பேசிக் மட்டும் நீங்க படிச்சு வச்சுங்க. அடுத்து பா வகைகள் உங்களுக்கு தெரியும். பா எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பானா செப்பலோசை, ஆசிரியப்பானா அகவலோசை, கலிப்பானா துள்ளலோசை, வஞ்சிப்பானா தூங்கலோசை. சரிங்களா? இதுல அறநூல்கள் பலவும் வெண்பாவால் ஆனது. சங்க இலக்கியங்கள் பலவும் அந்த அகநானூறு புறநானூறுலாம் பெரும்பாலும் ஆசிரியப்பாவால் அமைஞ்சது. சார் வெண்பானா என்ன, ஆசிரியப்பா என்ன, அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி மேலே வகுப்புல நீங்க படிப்பீங்க. இப்பயே இது படிக்கும்போதே இந்த இலக்கணத்தை படிச்சு நீங்க குழப்பிக்க வேணாம். சரிங்களா? கலிப்பானா துள்ளலோசை, வஞ்சிப்பானா தூங்கலோசை. இந்த ஓசையும் ரொம்ப முக்கியம். இதை வந்து பார்த்தீங்கன்னா பொருத்துகளை கேட்பாங்க. வெண்பா கொடுத்துட்டு வெண்பா ஆசிரிப்பா கலிப்பா இந்த பக்கம் கொடுத்துட்டு அந்த பக்கம் ஓசைகளை வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சி போட்டு பொருத்துங்கன்னு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அறநூல்கள் எந்த வெண்பாவால் அமைந்தது, சங்க இலக்கியங்கள் எந்த வெண்பாவால் அமைந்தது, கலித்தொகை சார் கலித்தொகை எந்த வெண்பாவால் அமைந்ததுன்னு கேட்பாங்க. சரிங்களா? துள்ளலோசை மெட்டு ஒரு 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 ராகத்தோட வருது இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா துள்ளலோசை. தூங்கலோசை வஞ்சிப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சவுண்டு படிக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக போகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓசைகள். பாவகைகள் நான்கு வகை, அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? யாப்பிலக்கணம்ங்கிறது ஒரு பெரிய டாபிக். இப்போ இந்த புக்கில் கொடுக்கறதோட நீங்கள் அதை சேர்ந்து படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து இப்போ குழப்பம். நம்ம யாப்பிலக்கணம் எழுத்து என்ன என்ன, அசைனா என்ன, சீர்னா என்ன, அடினா என்ன, தடி தலைனா என்ன அப்படிங்கிறது தனித்தனியாக நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணி எடுக்கலாம். சரிங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயித்து புக்கில் இருக்கிற யாப்பிலக்கணம் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.